கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கல்வாரி சிலுவையிலே அவர் முன்மொழிந்த 7 மதுரமான திவ்யமான வார்த்தைகளை, அன்பு நிறைந்த வார்த்தைகளை 7 கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம்? கேட்க போகிறோம். அல்லேலூயா. ஆகவே இப்பொழுது ஒரு பெரிய செய்தியாக இல்லை, ஒரு 10 நிமிடங்களுக்குள்ளாக இந்த கல்வாரி சிலுவையிலே ஆண்டவர் காண்பித்த அந்த அன்பை குறித்து, அவர் காண்பித்திருக்கிற அன்புக்கு நீங்களும் நானும் பாத்திரவான்களாய் இருக்கிறோமா? இப்பொழுது ஆண்டவரை நேசிக்கிறோமா? ஆண்டவர் மீது அன்பு செலுத்துகிறோமா என்பதை ஒரு விஷயமாக நாம் எண்ணி பார்க்கத்தக்கதாக, உங்களுடைய எண்ண ஓட்டங்களை ஒரு விஷயமாக ஆண்டவருக்கு நேராக திருப்பத்தக்கதாக ஒரு சில காரியங்களை மாத்திரம் ஒரு 10 நிமிடங்களுக்குள்ளாக முகவுரையாக சொல்லி நான் அமர விரும்புகின்றேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, எடுத்தவர்கள் வாசிங்க. ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம். ஏசாயா 53:5. நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு சமாதானம் வந்ததுக்கான காரணம் யார்? இன்றைக்கு நம்முடைய சரீரங்களிலே சுகம் பெற்றுக்கொள்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள் எல்லாம், பாவம் என்கின்ற வியாதி, பாவம் என்கின்ற பலவீனம், அதிலிருந்து சுகமாவதற்கு காரணமாய் இருந்தவர் யார்? சுகம் பெற்றுக்கொள்வதற்கு காரணமாயிருந்த தழும்புகள் யாருடையது என்பதை குறித்து நாம் அறிந்திருக்கணும். ஒவ்வொரு புனித வெள்ளிக்கும் தேவனுடைய சபையில வந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அந்த வேதனைகள் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே அவர் வாயிலிருந்து புறப்பட்டதான அந்த வார்த்தைகளை குறித்து ஒவ்வொரு வருடமும் நாம் பல கர்த்தருடைய பிள்ளைகளை கொண்டு பேசுகிறதை நாம் கேட்கிறோம். கேட்டுவிட்டு அப்படியே நாம் கடந்து செல்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்தோடு, எப்படிப்பட்ட சிந்தையோடு நாம் எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும் என்று அக்கறையோடு அவர் பேசினார் என்பதை நம்மிலே அநேக சிந்தித்து பார்ப்பது கிடையாது. அந்த நாள் மாத்திரம், இன்றைக்கு மாத்திரம் அதை குறித்து நாம் 7 வார்த்தைகளை குறித்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்கிறோம், அவைகளை குறித்து பேசுகிறதை கேட்கிறோம், கடந்து செல்கிறோம். ஆனால் பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த உலகத்திலே ஜீவிக்கிற சகல நாட்களிலும் நாம் என்ன செய்யணும்? ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய மனதிலே வைப்பது மாத்திரமல்ல, எதற்காக ஆண்டவர் பேசினார் என்பதை அறிந்து அதற்கிணங்க நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டு கடவுளுக்கு மகிமையான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே, உங்க குடும்பத்திலே, நீங்க இருக்கிற இந்த சபையிலே, நீங்கள் வசிக்கிற சமுதாயத்திலே, நீங்கள் வேலை செய்கிற அந்த ஸ்தலங்களிலே, பயிலுகிற பள்ளிகளிலே, கல்லூரிகளிலே என்ன செய்யணும்? வெளிப்படுத்தணும். அதை தான் ஆண்டவர் இந்த நாட்களிலே விரும்பக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, பாடுகளை ஏற்றுக்கொண்டதானே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். இந்த நாளிலே ஒவ்வொருவரும் என்ன செய்கிறோம்? சிலுவையை நோக்கி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் அவர் பேசினதானே வார்த்தைகளை தியானிப்பதற்காக நாம் இப்பொழுது ஆண்டவருடைய ஆலயத்திலே அவரை மையப்படுத்தி அமர்ந்திருக்கிறோம். இத்தனை பாடுகள், இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மரணம் எதற்காக? அவர் பட்ட இத்தனை பாடுகள் எதற்காக, யாருக்காக? அவருடைய மரணம் எதற்காக, யாருக்காக என்கின்ற சிந்தையோடு கூட, அப்படிப்பட்ட எண்ணத்தோடு கூட சிலுவையை நோக்கி பார்த்து சிலுவை அண்டையிலே நாம் அந்த சிலுவையினுடைய நிழலிலே சாய்ந்து கொண்டு இளைப்பாறுவதற்கு கடவுள் நமக்கு என்ன செய்யணும்? உதவி செய்ய வேண்டும். இந்த பாடுகள், இத்தனை பாடுகள் எதற்காக, அவருடைய மரணம் யாருக்காக என்பதை நம்முடைய சிந்தனையிலே சிந்தித்துக் கொண்டவர்களாக கல்வாரி சிலுவையிலே ஆண்டவர் காண்பித்திருக்க அந்த சிலுவையினுடைய நிழலிலே நாம் சாய்ந்து கொண்டு அதை நினைத்து பார்க்க கடவுளுடைய கிருபை நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆண்டவருடைய கிருபை இல்லாம, அந்த ஆண்டவருடைய நிழல் இல்லாம அதுல நம்ம என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது, புரியவே புரியாது. ஏதோ பேசுறாங்க, 7 வார்த்தை எல்லாருக்குமே மனப்பாடமா தெரியும். மனப்பாடமா தெரிஞ்சா பெரிய விஷயமே அல்ல. 10 கட்டளைகள் பார்க்காமல் மனப்பாடமாய் சொல்வது பெரிய பெரிய விஷயமே அல்ல. அந்த வார்த்தைகளுக்கு இணங்க நாம் இருக்கிறோமா? அந்த வார்த்தைகளை ஆண்டவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பேசினார், அதெல்லாம் ரொம்ப நம்ம என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் அறிந்து உணர்ந்து செயலிலே காண்பிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, சில எதிர்பார்ப்புகளோடு கூட அமர்ந்திருக்கும் போது நமக்கு நெருக்கமானவர்கள் கூட நம் அண்டையிலே வந்து நம்மை பார்த்தால் அவர்களாலே நம்ம என்ன செய்ய முடியாது, சில நேரங்களில் அடையாளம் கண்டுபிடிக்கிறது கூட கஷ்டமா இருக்கும், சிரமமா இருக்கும், ரொம்ப வேதனையா கவலையா இருப்போம்னு சொன்னா எப்பவுமே அப்படி கவலையா இருக்க மாட்டாங்களே, ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க தானா இவங்க அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்னா முகத்துல அவ்வளவு வேதனைகள் காணப்படும். அது சிரமமான ஒரு காரியம். காரணம் என்ன? நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய மனதிலே, நம்முடைய எதிர்பார்ப்புகளே என்ன செய்யப்பட்டிருக்கிறது? நிறைந்திருக்கிறது. நம்முடைய எதிர்பார்ப்புகள் தான் நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய மனதிலே நிறைந்திருக்கிறது. அதன் காரணமாக தான் மனதிலே இருக்கக்கூடிய அத்தனை ஞாபகங்களும் இங்கே என்ன ஆகுது? பின்னுக்கு தள்ளப்படுகிறது. அதே போலதான் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் யூதர்கள் என்ன செய்தாங்க? மேசியாவை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சிந்தனை எல்லாமே மேசியா வருகையை குறித்ததான சிந்தனையா இருந்தது. மற்ற அனைவருமே எல்லாருமே அவர் வரப்போகிறவர் எப்படியாய் வரப்போகிறார்? ராஜாதி ராஜாவாக அவர் வரப்போகிறார். அவர் வரப்போகும் போது ராஜாவாக தான் அவர் வெளிப்படுவார் என்கின்ற எதிர்பார்ப்போடு கூட எல்லா யூதர்களும் மற்ற ஜனங்கள் எல்லாருமே காத்திருந்தார்கள். ஆனால் இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக தீர்க்கதரிசி சொல்லும் போது எல்லா துன்பங்களையும் எல்லா விதமான பாடுகளையும் சகிக்கக்கூடியவராக அவர் வரப்போகிறார், அவர் வெளிப்பட போகிறார் என்று தீர்க்கதரிசியாயிருக்கிற ஏசாயா சொன்ன பிரகாரமாக இயேசு கிறிஸ்து அங்கே வெளிப்பட்டார். பிரியமானவர்களே, இது அனைவருடைய எதிர்பார்ப்புகளுக்கும் எதிர்மறையாக அமைந்திருந்தது. யூதர்களுக்கு மற்ற ஜனங்களுடைய எதிர்பார்ப்பு மேசியா ராஜாதி ராஜாவாக வந்து வெளிப்பட போகிறார், ஒரு அரண்மனையிலே வந்து பிறக்க போகிறார், அவருடைய தகப்பனார் யாரா இருப்பாங்க? பெரிய ராஜாவா இருப்பார், அவரும் ராஜாவா இருக்க போகிறார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லப்பட்ட வண்ணமாக அவர் துன்பங்களையும் சகிக்கக்கூடியவராக பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராய் வந்து பிறந்தவுடனே இது அனைவருடைய எதிர்பார்ப்புகளும் எதிர்மறையாக இருந்தது. ஆனால் இங்கே இயேசுனுடைய சிலுவையின் மரணமும் அவருடைய பாடுகளும் ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னது போலவே அமைந்ததாக இங்கே நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி காண்பிக்கக்கூடிய இந்த தாசன் எப்படிப்பட்ட தாசனாக இருக்கிறார்? பாடுபடுகிற தாசனாக இருக்கிறார். பாடுபடுகிற தாசன். சகல காரியங்களிலும் இயேசு கிறிஸ்துவுடைய தன்மையோடு கூட ஒத்துப்போகக்கூடிய காரியமாக ஏசாயா பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே கிறிஸ்துவானவரை குறித்து தீர்க்க தரிசனமாக உரைக்கிறத இங்கே நாம் பார்க்கிறோம். வாசிங்க 5வது வசனம்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். போதும். இங்கே யாருக்காக அவர் காயப்பட்டார்? யாருக்காக அவர் நொறுக்கப்பட்டார்? யாருடைய மீறுதலுக்காக காயப்பட்டு நொறுக்கப்பட்டார்? யாருடைய அக்கிரமங்களுக்காக அவர் காயப்பட்டு நொறுக்கப்பட்டார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் இன்றைக்கு சிந்தித்து பார்க்க இந்த காலை வேளையில அழைக்கப்படுகிறோம். மனித எண்ணங்களிலே இருக்கக்கூடிய மேசியாவினுடைய தன்மைகள் எல்லாமே ஆண்டவருடைய தீர்க்கதரிசியா இருக்கிற ஏசாயாவுடைய வாக்குறுதியினாலே, அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தினாலே என்ன செய்யப்படுகிறது? நிறைவேறக்கூடியதாக இருக்கிறது. மனிதனுடைய, யூதர்களுடைய அந்த காரியங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்கிறது. மனிதனுடைய எண்ணங்களுக்கும் தேவனுடைய இறைத்தன்மைக்கும் மனிதனுடைய எண்ணங்களுக்கும் வேறுபட்ட அநேக வேறுபாடுகள் இங்கே காணப்படுகிறது. பிரியமானவர்களே, உலகத்திலே கடவுளாக வந்து பிறந்ததான இயேசு கிறிஸ்து அவர் ஏழை கோலத்தில், ஏழையாயிருக்கிற யோசேப்பு தச்சனுடைய இல்லத்திலே வந்து பிறந்தார். வந்து பிறந்தது மாத்திரமல்ல, அவர் காயங்கள், பாடுகள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நம்முடைய மீறுதல் நிமித்தம், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் காயங்களை ஏற்றுக்கொண்டார், நொறுக்கப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவை எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நிறைவேறப்படுகிறது. மன்னராக, பராக்கிரமசாலியாக அல்ல, இறைவாக்கிலே அறிவித்தபடி ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன பிரகாரமாகவே இயேசுவின் மூலமாக பாடுபடும் மேசியாவாக தான் உலகிலே இயேசு கிறிஸ்துவானவர் வெளிப்பட்டார். எதற்காக பாடுபடும் மேசியாவாக கிறிஸ்துவானவர் வெளிப்பட வேண்டும்? எதற்காக இந்த பாடுகளுக்கு யார் காரணம்? இது போன்ற கேள்விகளை நம்முடைய இருதயத்திலே இப்பொழுது நாம் எழுப்பி இன்னும் ஆண்டவருக்கு அருகிலே கடந்து வருவதற்காக ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த கேள்விகளை நாம் எழுப்ப வேண்டும். எதற்காக மேசியாவானவர் பாடுபடும் மேசியாவாக இந்த உலகத்திலே வெளிப்பட வேண்டும்? எதற்காக வெளிப்படணும்? பாடுபடும் மேசியாவாக. இந்த பாடுகளுக்கு காரணம் யார் என்று அந்த கேள்விகளை நம்முடைய உள்ளத்திலே எழுப்பி, அதை இன்னும் நான் தான் அது காரணம், எனக்காக பாடுபடும்படியாக தான் அவர் அந்த மேசியா பாடுபடும் மேசியாவாக இந்த உலகத்துக்கு வந்தார். அத்தனை பாடுகள், அத்தனை உபத்திரவங்களுக்கு, அடிகளுக்கு அவமானங்களுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும்? எண்ணி பார்க்கும்போதுதான் இன்னும் ஆண்டவருக்கு அருகாமையிலே நாம் கடந்து வர முடியும். அதை எண்ணி பார்க்க தான் இந்த புனித வெள்ளி ஆராதனைகள் அனைத்து தேவாலயங்களிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. 7 பேர் வருவாங்க, வருஷம் வருஷம் ஒவ்வொருத்தர் பேசுவாங்க, அதை கேட்டுட்டு போகணுங்கிறதுக்காக இல்லவே இல்லை. எதற்காக இந்த ஆராதனை, எதற்காக இந்த புனித வெள்ளி ஆராதனை என்றால், இந்த மேசியா பாடுபடும் மேசியாவாக வருவதற்கு யார் காரணம்? இந்த மேசியா அத்தனை பாடுகளை பட்டதற்கு யார் காரணம் என்பதை அறிந்து, இனிமே ஆண்டவரே உமக்கு பிரியமா நான் வாழுவேன், உமக்கு அருகிலே நான் வருவேன், உமக்கு அருகாமையிலேயே நான் இருப்பேன் என்கின்ற சிந்தையோடு கூட அவரை பற்றி கொண்டு, அவர் பேசுகிற வார்த்தைகளை புரிந்து கொண்டு தொடர்ந்து அவரை காயப்படுத்தாமல், அவரை வேதனைப்படுத்தாமல், அவரை நொறுக்காமல் ஆண்டவருக்கு அருகிலே வாழக்கூடிய மெய்யான கிறிஸ்துவ ஜீவியத்தை வாழும்படியாக நாம் இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். இந்த ஏசாயா 53 4வது வசனத்தை நீங்க வாசிப்பீர்களானால் அங்கே இப்படியாய் சொல்லுகிறார், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டார் என்று, சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். இங்கே தெளிவாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். உண்மையாகவே என்னுடைய, உங்களுடைய, நம் ஒவ்வொருடைய பாடுகளை, ஒவ்வொருடைய எல்லா விதமான மாம்சீகமான பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை எல்லாம் அவர் சுமந்தார். ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? இது யாரால் வந்தது? தேவனால் அவர் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று நாம் எல்லாரும் எண்ணினோம் என்று சொல்லி இங்கே பக்தன் ஏசாயா தீர்க்கதரிசி குறிப்பிடுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமான பிதாவானவருடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சகல அதிகாரங்களையும் உடையவராய் இருந்தாலும் கூட நம்முடைய பாடுகளை, நம் ஒவ்வொருடைய துக்கங்களை அவர் என்ன செய்தார்? உலகத்திலே அவர் தம்மீது ஏற்றுக்கொண்டு நம்மை ஒவ்வொருவரையும் விடுவிக்க வேண்டும், நம்மை அதிலிருந்து மீள வைக்க வேண்டும், அதிலிருந்து விடுபட வேண்டும், விடுதலை ஆக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அவர் வந்தார். ஆனால் அவரை நம்ம என்ன செய்கிறோம்? அவரை பிதாவானவர் தான் என்ன செய்தார்? பாடுகளுக்கு உட்படுத்திட்டார். பிதாவானவர் தான் அவர் மேலே அவராலே தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம் என்று இங்கே சொல்லுகிறார். முழு காரணமும் நம் மண்டையிலே இருக்கும்போது வேறு ஒரு காரணத்தை நாம் என்ன செய்கிறோம்? சுட்டி காட்டக்கூடியவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவானவர் பாடுபடுவதற்கு முழு காரணம் யாரு? நானும் நீங்களும் தான், நாம் ஒவ்வொருவரும் தான். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? அந்த காரணத்தை நம் மண்டையில இருக்கும்போது வேறு ஒரு காரணத்தை சுட்டி காண்பித்து, அது நம்முடைய சுட்டி காண்பிப்பது என்பது அது நம்முடைய அறியாமையே என்று வேறு ஒன்றுமே அல்ல என்றுதான் கர்த்தருடைய வார்த்தை நம்மை பார்த்து சொல்லுகிறது. நான் ஒரு முறை சொன்னேன் என்று நினைக்கின்றேன், ஞாபகத்துக்கு இல்லை, இருந்தாலும் ஆவியானவர் உணர்த்துகிறபடியினாலே நான் சொல்லுகிறேன். ஒரு முறை நான் கடவுளுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்த ஒரு சபையில, பல வருஷத்துக்கு முன்பதாக ஒரு சபையிலே ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது சபைக்குள்ளாக அவருடைய உறவினர்களுக்குள்ளாக பிரச்சனை, மாமன் மச்சான் சண்டை, மாமன் மச்சானுடைய சண்டை எங்க சபைக்குள்ளாக அவங்க ரெண்டு பேருமே அடித்துக் கொள்கிறார்கள். அப்படி ஆலயத்துக்குள்ளாக அப்படிப்பட்ட காரியங்களை ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஆகவே அவர்கள் இருவர் மத்தியில போய் இடையிலேயே சபையிலேயே ரெண்டு பேரையும் சபை விட்டு நீக்கி விடுவேன். தயவு செய்து ரெண்டு பேர் வெளியே போங்க, வெளியே போய் உங்களுடைய இல்லங்களிலே நீங்கள் சண்டையிட்டுக் கொள்ளுங்கள். தேவநாமத்தை சபையில தூசிக்கப்படுவதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். அமைதியாய் போய்விட்டார்கள் இருவரும். அமைதியாய் போனவர்கள் இல்லத்துல போய் உண்மையாகவே சண்டை போட்டு விட்டார்கள். சண்டை போட்டுக்கிட்டாங்க, அடித்தடி எல்லாம் ஆயிடுச்சு, போலீஸ் கேஸ் எல்லாம் ஆயிடுச்சு. பிற்பாடு அவர்கள் என்ன செய்தார்கள் சொன்னா, அப்படி சொல்லிட்டேன், கோபத்துல தான் சொன்னேன், ஆனா ஒரு ஆத்மா சபையிலிருந்து போனா அது ரொம்ப வேதனை. ஆகவே திரும்ப என்ன பண்ணேன், மூப்பர்களை அழைத்து கொண்டு அவங்க வீடுகளுக்கு போய் ஏன் ஏன் இப்படி எல்லாம் இருக்கிறோம், நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இருவருக்கும் கடிதத்தை எழுதி, போதகர் மூலமாய் கடிதம் எழுதி மூப்பர்கள் கையொப்பமோடு அந்த கோயில் குட்டி அண்டையில் கொடுத்து அதை அனுப்பிவிட்டோம். நீங்க ரெண்டு பேர் வாங்க, உங்களை சமரசம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டு பேருமே வந்தார்கள். இருவரையும் சமரசம் செய்தோம். ஜெபித்து இறுதியில அவங்களுக்கெல்லாம் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து கை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ரெண்டு பேருமே குடிச்சிட்டாங்க. டக்குன்னு அவர் ஒருத்தர் என்ன சொல்லிட்டார், பெரியவர் தான், இத்தனைக்கு காரணம் யார் தான், போதகர் தான் காரணம்ட்டார். டக்குன்னு சொல்லிட்டார். இருந்த மூப்பர் ஒருவருக்கு சரியான கோபம் வந்து சத்தம் போட்டார், நீங்க இருவரும் சண்டை போடுவதற்கு போதகர் எப்படி காரணம் அப்படின்னா, பாஸ்டர் தான் என்ன சொன்னாரு, வீட்டுக்கு போய் சண்டை போட சொன்னாரு, அதனால நாங்கள் வீட்டுக்கு போய் சண்டை போட்டோம். இங்கேயே சண்டை போட்டிருந்தா சின்னதாக முடிஞ்சிருக்குமா, வீட்டுக்கு போய் சண்டை போட்டதுனால பெரிய பிரச்சனை ஆகி கேஸ் ஆயிடுச்சு, இத்தனைக்கு காரணம் பாஸ்டர் அப்படின்ட்டாங்க. பிரியமானவர்களே, பிற்பாடு அவர்களை கண்டித்து சரிப்படுத்தி அவர்கள் ஆண்டவருக்கு சாட்சியாக இப்போ சபையில் இருக்கிறாங்க. அல்லேலூயா. எதுக்காக இதை நான் சொல்ல வருகிறேன் என்றால், சில காரியங்களுக்கு காரண கர்த்தாக்கள் யார் தான்? நாம் தான்.
நாம் தான் காரணமாக இருப்போம். ஆனால் வேறு ஒருவரை என்ன செய்வோம்? கையிட்டு கையினாலே சுட்டி காண்பித்து அது அவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிடுகிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் தான் காரணம். எதற்கு? பாடுபடும் மேசியாவாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து பிறந்ததுக்கு காரணம். நம்முடைய நம் நிமித்தமாக அவர் காயப்படுவதற்கு, நொறுக்கப்படுவதற்கு நாம் தான் காரணம். அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்திற்கான காரணம் நாம் தான் என்று சொல்லி நாம் என்ன செய்யணும்? எண்ணி பார்த்து நடக்கணும். இனிமே அவரை என்ன செய்யக்கூடாது? வேதனை படுத்தக்கூடாது. இங்கே யூதர்கள் எல்லாருமே அப்படிப்பட்ட பழி சுமைகளை எல்லாவற்றையும் அவர் மேலே செலுத்துகின்றார்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து மரணத்துக்கான காரணம் யாரு அப்படின்னு இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர் கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? யூதர்கள். ஏன்னா அவர் சிலுவையில் அறையுங்க, பரபாசை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி பிலாத்து கிட்ட சொன்னவங்க அவங்க தான். ஏரோது அண்டையிலே கத்துனவங்க அவங்க தான். ஆகவே யூதர்கள் தான் காரணம் என்று நம்ம சொல்லுவோம். பழி சுமத்தின யூதர்கள் என்று சொல்லுவோம். அல்லது அந்த ரோம அரசாங்கம் தான் அதற்கு காரணம் என்று சொல்லுவோம். அப்போது வாழ்ந்ததான வேதபாரகர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள், சமய தலைவர்கள், இன்னும் போனா யூதாஸ் காரியோத்து அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில நம்ம எல்லாரும் சொல்லிவிடுவோம். ஆனால் பிரியமானவர்களே, அது அல்ல. யார் காரணம்? நாம் தான் காரணம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கும் அதிலே பங்கு இருக்கிறது. எதிலே? கிறிஸ்துவானவரை கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டதற்கு காரணம், அவர் நொறுக்கப்படுவதற்கு காரணம் என்னுடைய பங்கும் இருக்கிறது. என்னுடைய அக்கிரமம், என்னுடைய பாவம், என்னுடைய தேவ பயமற்ற குணம், பரிசுத்தமற்ற குணம் காரணமாய் இருக்கிறது என்பதை கடவுளுடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள இன்றைக்கு நாம் அழைக்கப்படும். பிரியமான தேவ பிள்ளைகள், ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? 5வது வசனத்தில் நம்முடைய பாவங்கள் நிமித்தம் அவர் என்ன செய்தார்? நொறுக்கப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். பாவங்கள் நிமித்தம் காயப்பட்டார். அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துக்குள் அருமையானவர்களே, இன்றைக்கு அத்தனை காரணங்களுக்கும் காரியங்களுக்கும் நம்முடைய நாம் செய்கிற காரியங்கள் தான் காரணமாய் இருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. நமக்கு சமாதானம் உண்டு பண்ணுவதற்காக தான் கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவானவர் இத்தனை பாடுகளையும் இத்தனை உபத்திரவங்களையும் அவர் ஏற்றார். நம்முடைய மீட்புக்காக தான் தன்னையே ஜீவ பலியாக கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். நாம் இருக்க வேண்டிய இடத்திலே தன்னை இருத்தி நாம் பட வேண்டிய காரியங்கள் எல்லாம் அவர் பட்டு நாம் பிழைப்பதற்காக அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. இதை இன்றைக்கு நம்ம நினைக்கிறோமா? இன்னைக்கு இதை நாம் நினைப்போமானால் நிச்சயமாக நமக்குள்ளாக எப்படி இருக்காது? பிரிவினை இருக்காது, நமக்குள்ளாக ஏற்ற தாழ்வுகள் இருக்காது, நமக்குள்ளாக எந்த விதமான பாவமான காரியங்கள், ரகசியமான பாவங்கள் இருக்க வாய்ப்பே இருக்காது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே நம்ம வெளிப்படையான பாவங்களை செய்கிறதில்லை, ஆனால் ரகசியமான பாவங்களை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். என்ன பாவங்க? வட்டிக்கு விடுறது தெரியாதுன்னு சொல்லி, அதெல்லாம் பெரிய பாவமா? வேற வெத்தலை போட்டு நல்ல வெத்தலை முழுங்கிறது, இதெல்லாமே ரகசிய பாவங்கள் தான், தெரியாது, வெளியே யாருக்கும் பெருசா தெரியாது. இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லாமே தான் கிறிஸ்துவானவர் அந்த கல்வாரி சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு, நொறுக்கப்படுவதற்கு காரணமாய் இருந்திருக்கிறது. பிரியமானவர்கள், நாம் பிழைக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய ஜீவனை கல்வாரி சிலுவையிலே சிந்தினார். நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய மீட்புக்காக தம்மையே இந்த உலகத்திலே ஒப்பு கொடுத்தார். இதுவரையிலே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுவை, இயேசுதான் எனக்காக மரித்தார் என்கின்ற சிந்தையோடு கூட பாராதிருப்போமானால், பார்க்காமல் இருப்போமானால், இன்றைக்கு இந்த குட் ஃப்ரைடே அல்லது இந்த புனித வெள்ளி என்று எனக்காகவே ஆண்டவர் அந்த கல்வாரி சிலுவையிலே மரித்திருக்கிறார் என்கின்றதான சிந்தையோடு கூட இயேசு கிறிஸ்துவை நாம் ஒவ்வொருவரும் நோக்கி பார்க்கும்படியாக இந்த புனித வெள்ளி ஆராதனையிலே நாம் அழைக்கப்படுகின்றோம். அல்லேலூயா. அந்த கல்வாரி சிலுவையிலே நாம் தொங்க வேண்டிய அந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவானவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற சிந்தையோடு நாம் பார்க்க வேண்டும். என்னுடைய மீறுதல்களும் என்னுடைய அக்கிரமங்களும் என்னுடைய பாடுகளும் என் துக்கங்களும் சிலுவையிலே கிறிஸ்துவானவராலே அறையப்பட்டிருக்கிறது. அவைகளுக்கு காரணமும் நான் தான் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அவர் மூலமாக தான் நான் பெற்றுக்கொண்ட இந்த ரட்சிப்பு, அவர் மூலமாக தான் இன்றைக்கு நான் நன்றாக தேவனுடைய மகளாக கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்கின்ற பெரிய நாமத்திற்கு அடையாளமாக அந்த முத்திரைக்கு முத்திரையிடப்பட்ட மகளாக நான் இருக்கிறேன் என்று சொல்லி கடவுளை எல்லா நேரங்களிலும் நாம் எண்ணி பார்க்க இன்றைக்கு அழைக்கப்படுகிறோம். யோசித்து பாருங்க, யாரையுமே என்ன செய்யக்கூடாது. நான் இதுக்கு காரணம் கிறிஸ்துவானவருக்கு சிலுவையில் அடிக்கப்படுவதற்கு காரணம் தேவன்தான், பிதாதான் என்று அன்றைக்கு இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னார்கள். அதுபோல நம்ம சொல்லக்கூடாது. மாறாக நான் தான் இதுக்கு காரணம் என்பதை நாம் எண்ணி பார்த்து நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவானவர் அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் பேசினதான அந்த வார்த்தைகளை தியானிக்கும் போது நமக்குள்ளாக ஒரு பெரிய மாற்றத்தையும் கிறிஸ்துவுக்குள்ளான அந்த வாழ்வையும் நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக இன்றைக்கு வந்து தாகத்தோடு கூட காத்திருக்க போகிறோம், கேட்க போகிறோம் கர்த்தருடைய வார்த்தைகளை.
ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து என்ன செய்ய போகிறோம்? ஒரு பெரிய மாற்றத்தை காணப்போகின்றோம். கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம் என்கின்ற வாஞ்சையோடு நம்ம நோக்கி பார்க்கணும். இவங்க தானே இந்த வசனங்களை, இந்த 7 வார்த்தை பேசுகிற இந்த சகோதரி எனக்கு தெரியும், இந்த ஐயாவை எனக்கு தெரியும், இவங்க தானே அப்படின்னு சொல்லி மாம்சீகமாக யோசிக்காம ஆண்டவர் பேசின அந்த வார்த்தைகளை இப்போது நாம் கேட்க போகிறேன். ஆகவே இது என்னுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. கிறிஸ்துனுடைய அந்த கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்விலே ஒரு கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்வை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன் என்கின்ற சிந்தையோடு நாம் காத்திருப்போம். கடவுள் தாமே இப்பொழுது ஆண்டவர் பேசக்கூடிய வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வாதமாய் அமைத்து தருவாராக. ஆமென்.